ஏமாத்தினவன் உங்க பக்கம் வரதுக்கே அவன் பயப்படுவான், தலை குனிஞ்சு வருவான். உங்களை நேரா பார்க்கறதுக்கு கூட அவனுக்கு கண்ணுக்கு பலம் கிடையாது, அவன் கண்ணுக்கு பலம் கிடையாது. உங்களை நினைச்சு பார்க்கறதுக்கு கூட அவனால அந்த தைரியம் கிடையாது. அந்த நிலை கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கு உருவாகும், உருவாகும், உருவாக்கியே தீர்வார் சாயப்பா. ஏன்னா சாயப்பா உண்மையான கடவுள், சாயப்பா உண்மையான கடவுள். பாஷா படத்துலேயோ அண்ணாமலை படத்துலேயோ ஒரு பெரிய ஒரு டைலாக், கெட்டவனுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான். பாஷான்னு நினைக்கிறேன், ரைட்? பாஷா, கெட்டவனுக்கு ஆண்டவன் நிறைய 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 கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான். நல்லவனுக்கு கடவுள் நிறைய சோதனை கொடுப்பான், ஆனா கைவிட மாட்டான். நாம யாருமே நம்மளை வந்து கடவுள் கைவிட மாட்டார்கள், அவ்வளவுதான். கெட்டவன்.